இந்தியா முழுவதும் ஒரே ஸ்டாண்டர்டைஸை நம்ம ஃபாலோ பண்ணணும், ஹையர் எஜுகேஷனில் ஒரே சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் இந்த உயர்கல்வி நிறுவனங்கள்லாம் கவர்னரோட கண்ட்ரோல் வந்து மத்திய அரசோட கண்ட்ரோலில் இருக்குது. இன்னைக்கு மத்திய அரசு அந்த கல்வி நிறுவனங்களெல்லாம் சிறப்பாக கண்காணிக்கிறதால, சிறப்பாக பயன்படுத்துறதால தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடிஸ், IIST, இதே மாதிரி IIM, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே மத்திய அரசோட கண்ட்ரோலில் இருக்குது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இதெல்லாம் பாதி பேரெல்லாம் மத்திய அரசோட கண்ட்ரோலில் இருக்குது. எப்படின்னா நீங்கள் வந்து உள்கட்டமைப்பு ஸ்டாண்டர்டு ஃபாலோ பண்ணுறது, அது யூஜிசிங்கிற மத்திய அரசோட நிறுவனம் அந்த ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணுது. நீங்கள் எதுவும் தவறுகள் நடக்காமல் இருக்க கண்காணிக்குது, அது பாதி கண்ட்ரோலில் இருக்குது. ஆனால் மத்திய அரசு எடுத்த முயற்சியின் காரணமாக இன்னைக்கு வந்து உலக அளவில் டாப் யூனிவர்சிட்டியில் 50 யூனிவர்சிட்டி வந்து இந்தியாவை சேர்ந்தது வந்து இந்த வாட்டி இடம் பெற்றிருக்கு. QSங்கிற பிரிட்டன் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. டெல்லி IIT வந்து 197வது இடத்துலேருந்து 46வது இடத்துக்கு, 46, 47வது, 50க்கு கீழே வந்திருக்கு. இதே ஒவ்வொரு யூனிவர்சிட்டியுமே பார்த்தீங்கன்னா டாப் ரேங்கில் இந்தியன் யூனிவர்சிட்டி வந்திருக்கு. அதாவது 368% வந்து இந்திய யூனிவர்சிட்டிகள் வந்து முன்னணியில் வந்திருக்கு உலக அளவில். இதுதான் மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சிக்கு பலன். நீங்கள் அதேமாரி பண்ணுங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஹையர் எஜுகேஷன், இந்த colleges, schools, +2, +1, higher +1, +2 உள்ள ஸ்கூல், ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸ் எடுத்துங்க. மாவட்டத்துக்கு ஒரு ஸ்கூல் எடுங்க. கேந்திரிய வித்யாலயா, நவோதயா, இல்லைன்னா நம்ம இது விவேகானந்தா கேந்திரா, வேலம்மாள், இதே மாதிரி பெரிய பெரிய ப்ரைவேட் மத்திய அரசோட இது எடுத்துங்க. இல்லைன்னா ப்ரைவேட் ஸ்கூல்ஸோட கட்டமைப்புக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து கொண்டு வாங்க. இப்படி எவ்வளோ பெரிய வாஸ்ட் ஏரியா இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்வத்தை தணிக்கிறதுக்கு, மக்களுக்கு நன்றியுள்ள இருக்கிறதுக்கு எத்தனையோ துறைகள் இருக்குது. அதை எடுத்து நீங்கள் கையில் எடுத்து பண்ணலாமே. அதை விட்டுட்டு ஆளுநர்கிட்டே சண்டை போடுறத விட்டுறலாமே. நன்றி.